அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி இஃப்தாருக்கு ஒரு சூப்பரான புட்டிங் தாங்க பண்ண போகிறோம். வெண்ணிலா ஸ்ட்ராபெரி புட்டிங். ரொம்ப ஈஸியான ரெசிபி, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சாஸ் பேனில் 1 கப் மில்க் சேர்த்துக்கோங்க. 2 table spoon cornflour, 3 table spoon sugar, 1 teaspoon vanilla extract எல்லாத்தையும் சேர்த்து ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து கட்டி கட்டியாக இருக்கும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கனால கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். மிக்ஸ் பண்ணுறதை விட்டுட்டிங்கன்னா அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏதோ ஒரு கரண்டியோ ஸ்பேச்சுலாவோ வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. டைரெக்டாக சாஸ் பேன்லேருந்து ஊற்றாமல் நான் இதை ஒரு கப்புக்கு மாற்றிக்கிறேன் நான். அப்போ கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன் நான், பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்கணுங்கிறதுக்காக. வெண்ணிலா மிக்ஸை இதில் சேர்த்துடலாம். எக்ஸஸாக இருக்கிறதையும் நம்ம இந்த மாதிரி கிளாஸில் மாற்றிக்கிடலாம். இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறுனா செட் ஆயிரும். நீங்கள் வெளியில் வைக்கிறதா இருந்தால் 1 ஹவர் வைக்கணும். நான் அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக உள்ள ஸ்ட்ராபெரி எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம ஒரு ஜாம் மாதிரி தயார் பண்ணி டெசர்ட் மேலே வைக்க போகிறோம். சேர்த்து சாப்பிடையில நல்லா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஸ்ட்ராபெரியை இந்த பேனில் மாற்றிருங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் சுகர், அவ்வளோதாங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் ஹை ஹீட்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆயிரும். இந்த ஸ்ட்ராபெரியும் சுகரும் சேர்ந்து ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். நம்ம டெசர்ட்டாக சாப்பிடையில் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்ச மிக்ஸும் நமக்கு தயாராகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக செட் ஆகிருக்கு. இப்போ நம்ம ஸ்ட்ராபெரியும் அதுக்கு மேலே வச்சிடலாம். நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டு மேலே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, வெண்ணிலா ஸ்ட்ராபெரி புட்டிங் சூப்பராக தயாராகிடுச்சு. பார்க்கவே க்யூட்டாக இருக்குல்ல, சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இஃப்தாருக்கேற்ற ரெசிபி இது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்ட்ராபெரின்னு கிடையாது, எந்த பழமாக இருந்தாலும் இந்த டெசர்ட்ஸ் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த இஃப்தாருக்கு வெரைட்டியான ரெசிபி நம்ம சேனல்லேருந்து அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.